அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தான் நரகம் பேசுகிறேன். நீங்கள் தினமும் ஐந்தேரம் தொழாமல் மற்றும் நல்ல மகளை செய்யாமல் இருந்தால் உங்கள் கொழுந்து விட்டு நரகத்தில் போட்டு வேதனை செய்வேன். நரக நெருப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? இவ்வுலக நெருப்பை விட எழுபது மடங்கு சக்தி வாய்ந்தது. இந்நரகத்தில் வேதனை செய்பவர்களுக்கு உங்களுக்கு நெருப்பு சட்டையும் நெருப்பு செருப்பும் அணிவிக்கப்படும். உங்களுக்கு உணவாக முச்செடிகளும் களிச்செடிகளும் தரப்படும். உங்களுக்கு குடிப்பது குடிப்பதற்கு கொதிக்கின்ற சீலும் சலமும் கொடுக்கப்படும். என்னுடைய எரிபொருள் யார் தெரியுமா? உங்களை போல் மனிதர்கள் தான். அதிகமாக தீமைகளை செய்தால் தண்டனை அனுப்பக்கூடிய இடமாக நான் தான் இருக்கிறேன். அண்டத்தில் அதிகமாக நயவஞ்சகர்கள் நுழைவார்கள். என்னிடம் ஏழு வாசல்கள் உள்ளன. என்னிடம் நுழையக்கூடிய மனிதர்கள் பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான மறும் நாளை மறுமையில் இழுத்து கொண்டு வருவார்கள். அதில் எழுபதாயிரம் கடிவாளம் இருக்கும். ஒவ்வொரு நரகத்தில் கடிவாளம் எழுபது மலக்குங்கள் இருப்பார்கள். பாவிகள் என்னும் அல்லாஹை மறுத்தவர்கள், அல்லாஹை இணை வைத்தவர்கள், அல்லாஹ் தடுத்த காரியங்களையும் செய்தவர்களையும் என் முன்னால் இழுத்து கொண்டு வருவார்கள். அப்பொழுது வல்ல ரஹ்மான் கட்டளையிடுவான், அவனை பிடியுங்கள், நரகத்தில் தூக்கி எறியுங்கள் என அல்லாஹ் கட்டளை கொடுக்கப்பட்டவுடன் அந்த எழுபது மலக்குங்கள் அந்த பாவி மனிதனுடைய கழுத்தில் சங்கிலிகளை போட்டு இழுத்து கொண்டு செல்வேன். என்னுடைய குறைந்தபட்ச தண்டனை என்னது தெரியுமா? மறுமை நாளில் நெருப்பால் செய்யப்பட்ட செருப்பு அவர்களுக்கு அணிவிக்கப்படும். அதன் அணிந்த பிறகு அதன் வெப்பத்தால் அவர்களுடைய மூளை உருகி தரையிலே வழிந்துவிடும். ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நரக நரக நெருப்பு என்பது ஒரு நெருப்பு. அந்நரகத்திற்கு நியமிக்கப்பட்ட மலக்குமார்கள் கடுமையானவர்கள், உறுதியானவர்கள். அல்லாஹ் ஏவியதற்கு மாறு செய்ய மாட்டார்கள் என அல்லாஹ் தஆலா என்னை எச்சரிக்கை செய்துள்ளான். தாய்மார்களே, நரகம் எவ்வளவு கொடுமையானது என்பதையும் அதன் வேதனை எந்த அளவிற்கு என்பதையும் ஒரு சிறிய நினைவூட்டலாக பார்த்தோம். எனவே நரகத்திற்கு பயந்து வாழ்வோம். அல்லாஹும்ம அஜர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜர்னி மினன்னார். யா அல்லாஹ், எங்கள் அன எங்கள் அனைவரையும் நரகத்தை விட்டு பாதுகாப்பாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.